வணக்கம், நான் doctor Shanthi Krishna Raghu from Ashwin homeo clinic. இன்னைக்கு நம்ம கிளினிக்ல லாவண்யான்ற மேடம் சாக்லேட் சிஸ்ட் ஒரு 3 மாசத்துல அழகா கியூர் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப வருஷமா சாக்லேட் சிஸ்டுக்காண்டி ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது சர்ஜரி தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. சாக்லேட் சிஸ்ட் கம்ப்ளீட்டாக கியூர் ஆயிடுச்சு. அவங்களோட ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட ரிப்போர்ட்ஸையும் நான் போஸ்ட் பண்ணுறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சாக்லேட் சிஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் பேனிக் ஆக வேண்டாம். அதனால வலினால தாங்க முடியாத வலினால கஷ்டப்படுறீங்க, எத்தனை வருஷமா அந்த சாக்லேட் சிஸ்ட் இருந்துச்சுனாலும் ஹோமியோபதியில் இதுக்கு நிரந்தர தீர்வு இருக்குது. ஸோ நம்ம கிளினிக்ல நிறைய பேருக்கு நம்ம சாக்லேட் சிஸ்ட்டை விட இன்ஃபர்டிலிட்டி, குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்கள அழகாக ட்ரீட்மெண்ட் பண்ணி சாக்லேட் சிஸ்டையும் சரி பண்ணி கன்சீவும் ஆக வச்சுருக்கோம். அது நிறைய வீடியோஸ் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வழியில் இன்னைக்கு லாவண்யா மேடம் வந்து அவங்களோட ரிப்போர்ட்ஸை ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வாய்ஸையும் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க, அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ சாக்லேட் சிஸ்ட் அப்படின்னாலே நிச்சயமாக ஹோமியோபதி பற்றி நினைச்சுக்கோங்க. ஹோமியோபதியில் நிரந்தர தீர்வு இருக்குது. ரொம்ப சீக்கிரமாக பக்க விளைவுகள் இல்லாமல் உங்களுடைய சாக்லேட் சிஸ்டையும் குணப்படுத்தி குழந்தை இல்லைன்னா அதையும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொடுக்க முடியும். மறக்காமல் நீங்கள் ஹோமியோபதி ட்ரை பண்ணுங்கள். நன்றி.
ஹலோ மேம், நான் லாவண்யா பேசுகிறேங்க மேம், திருப்பூர்லேருந்து. எனக்கு தைராய்டு, நீர்க்கட்டி, சாக்லேட் கட்டி இது எல்லாமே இருந்துச்சு. எல்லா பக்கமும் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், எதுவும் எனக்கு செட் ஆகலை. அப்புறம் மேமோட யூடியூப்பை பார்த்து கான்டாக்ட் பண்ணி மேம்கிட்ட ட்ரீட்மெண்ட் போயிட்டுருந்தேன். 4 மாதம் ஆகுது. 4 வருஷமாக குழந்த இல்லை எனக்கு. என்னடா ஆப்ரேஷன் பண்ணணுமா அப்படிங்கிற அளவுக்கு நான் யோசித்தேன். ஆனால் மேம் கிட்ட சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. வந்தேன், ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். இப்போ எதுவுமே இல்லை. எந்த ஒரு கட்டியும் இருந்ததுக்கு உண்டான அடையாளமே இல்லாத அளவுக்கு எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. கடவுள் மாதிரி எனக்கு கண்ணில் காமிச்ச கடவுளுக்கு முதல்ல நன்றி, மேம்க்கு முதல்ல நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you ma'am, thank you so much.